2005 இந்த மாதிரி தான் கிருஷ்ணரை பற்றி ரொம்ப தாறுமாறாக வீரமணி பேசிகிட்டு இருந்தார். அது வரைக்கும் வீரமணி வந்து ஜெயலலிதாக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தார். அப்போ வந்து கருணாநிதியை வந்து தீக்காவிற்கு துரோகம் இழைத்தவர், கருணாநிதி வந்து விலை போனவர் அப்படின்லாம் தாறுமாறாக விமர்சிச்சுட்டு இருந்தார். ஜெயலலிதாக்கு பின்னாடி இருந்து தான் வீரமணி இதெல்லாம் விமர்சித்தார். அது ஏன் உச்சம்? அது எல்லாத்துக்கும் உச்சமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது ஐயோ கொள்றாங்களே கைதும் போது இதே வீரமணி கைது செய்கிறாங்க வான்னா போக வேண்டியதானே, ஏன் டிராமா கிரியேட் பண்ணுறாரு அப்படின்லாம் சொன்ன வீரமணி அதுக்கப்புறம் இவங்க பிழைப்புக்காக ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்க. இந்து மதத்தை வசைப்பாடினா, இந்து கடவுள்களை வசைப்பாடினா நமக்கு சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும், நம்ம வந்து வேற இப்போ திராவிடர் கழகம் மாதிரி
சார் இன்றைக்கும் சொல்கிறாருல, என் கட்சியில் 90% இந்துக்கள் தான் இருக்காங்க.
அது ஒரு பக்கம், அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு, தென்னை மரத்தில் ஒரு குத்து பனை மரத்தில் ஒரு குத்துங்கிற கதையாக அவர் அந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி தான் அது. இந்த பக்கம் என்ன சொல்லுவார், 90% இந்துக்கள்பார். அப்புறம் இந்த பக்கம் என்ன சொல்லுவார், இந்துக்கள்னு இந்துன்னே ஒரு மதம் இல்லைம்பார். அவர் எப்படி வேணாலும் உருட்டுவார், அவர் வாய் அவர் உருட்டு, அதனால நாம் அதை போய் கேள்வி கேட்க முடியாது. நம்ம சிவன் தமிழ்நாட்டு கடவுள், ராமன் வடநாட்டு கடவுள் ப்ரோ அப்படின்னு ஆரம்பிப்பான். நாமெல்லாம் தமிழர் ப்ரோ, அவன்லாம் ஆரியன் ப்ரோ அப்படின்னு ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு தமிழன் ஆரியன்மா, வடவர் தமிழர்மா, அப்புறம் பாப்பான் பார்ப்பனர் அல்லாதவன்பா, அதுக்கப்புறம் ராமர் வடநாட்டு கடவுள், சிவன் தென்னாட்டு கடவுள்மா, இப்படி வந்துட்டே இருந்து சிவனை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ப்ரோ நமக்கெல்லாம் கருப்புசாமி, நம்மளுக்கெல்லாம் எல்லை தெய்வங்கள் தான், காவல் தெய்வங்கள் தான் நம்ம கடவுள்மா. அப்புறம் நீங்கள் அதையும் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா சண்டே சர்ச்சுக்கு வரீங்களா ப்ரோ அப்படிமா. அன்னை துர்கா அம்மையார் இருக்காங்களே, அவங்களையும் சரியாக அவங்க மாமியார் தயாளு அம்மாவையும் நான் கையெடுத்து நான் வணங்குறேன் அவங்கள. ஏன்னா ஒரு வீட்டில் எல்லாருமே வந்து ஊருக்கு ஒரு வழினா வேற ஒருத்தனுக்கு ஒரு வழிங்கிற கதையாக இவங்கெல்லாம் ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும்போது அவங்க மட்டும் இந்த மண்ணின் மாண்பை காப்பாற்றும் விதமாக இந்த பகுத்தறிவுலாம் வீட்டு வாசலில் செருப்பு போடுற இடத்தோட வச்சுக்கன்னு.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு Omampuliyur Jayaraman அவர்கள். வணக்கம். ராமர் கோயில் கும்பாபிஷேகம் வருகின்ற 22ஆம் தேதி நடத்த பாஜக திட்டமிட்டிருக்கு. இதற்கான அழைப்பிதழையும் கோபாலபுரத்தில் போயிட்டு கொடுத்துருக்கீங்க. அதுவும் முதல் இன்விடேஷனாக போய் கொடுத்ததா சொல்லிட்டு செய்திகள் வெளியாக இருக்குது. கடவுள் மறுப்பு பேசுகிற திமுக ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு வருவதற்கான சாத்தியம் இருக்கா?
நீங்கள் இதில் பேசும்போது ஒரு சின்ன கரெக்ஷன், பிஜேபி நடத்துது நீங்கள், அந்த பிஜேபி நடத்தலை, அதுக்கு ராமர் கோவிலுக்கான ஒரு தனி ட்ரஸ்ட் இருக்குது, அவங்க தான் இந்த வேலைகளை முன்னெடுத்து செய்கிறாங்க.
தேர்தல் வாக்குறுதியாக பிஜேபியும் கொடுத்துருந்தாங்க.
இல்லை, அதுக்கான உதவி தான். நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா ராமஜென்மபூமி விஷயத்தை ஆரம்பித்ததே பிஜேபி கிடையாது.
ஓகே ஓகே
1982 தாவுதயாள் சர்மான்னு உத்தரப்பிரதேசத்தோட வடபகுதியைச் சேர்ந்த தாவுதயாள் சர்மான்னு ஒரு காங்கிரஸ் எம்பி, அந்த பகுதியில் செல்வாக்குமிக்க தலைவர். காங்கிரஸ் கட்சியை ஆரம்பித்த உடனே அப்போ இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் அவரை இந்த இஷ்யூ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது அதையும் மீறி அவர் எடுக்கிறவர், என்னால் ஒரு லெவலுக்கு மேலே இதை செய்ய முடியலன்ட்டு விஸ்வ இந்து பரிஷத்து கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்துக்கு உறுதுணையாக தான் பிஜேபி இன்னி வரைக்கும் செயல்பட்டுட்டு வருது. அதில் தான் வந்து இந்த கோவில் கட்டுறதுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பிஜேபி இதில் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்ததும் உண்மை. அந்த தேர்தல் வாக்குறுதியை தான் நிறைவேற்றுறோம், மக்களுடைய கோரிக்கையை தான் நிறைவேற்றுறோம். இந்த ராமஜென்மபூமி விஷயத்துக்கு நீங்கள் முதல் பத்திரிகையை கொண்டு போய் எப்படி கொடுக்கலான்னு தானே நீங்கள் கேட்டீங்க.
ஆமாம்,
பத்திரிகை கொடுத்ததே கேட்குறீங்களா, முதல் பத்திரிகையாக கொடுத்ததா கேட்குறீங்களா?
முதல் பத்திரிகை கொடுத்ததா சொல்லிட்டு செய்திகள் வந்து.
இதில் வந்து அதை முதல் பத்திரிகைங்கிறத தவறான தகவல். மரியாதைக்குரிய அன்பு அண்ணன் கேசவ விநாயகம், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர், அவங்க தான் இந்த பத்திரிகையை வந்து மறைந்த கருணாநிதி இல்லத்தில் இந்த பத்திரிகையை கொடுக்குறாங்க. நீங்கள் அவருடைய சோஷியல் மீடியாவில் அவருடைய பதிவில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அவரே எழுதியிருக்கிற வார்த்தையை, இன்றைக்கு ராமஜென்மபூமி ராமர் கோவில் திறப்பு விழா அழைப்பிதழை நாங்கள் வந்து கோபாலபுரத்தில் இருக்கக்கூடிய வேணுகோபால் சாமி கிருஷ்ணர் கோவிலில் நாங்கள் பூஜை பண்ணிவிட்டு இந்த பகுதியில் முதல் வீட்டில் கொண்டு போய் முதல் வீடாக இங்கே கொடுக்குறோம் அப்படி தான் பதிவு போட்டிருக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா அதுக்கு முன்னாடியே முதல் நாளே அனைத்து பகுதியிலையும் இந்த பத்திரிகைகளை கொடுக்கக்கூடிய வேலைகள் தொடங்கிவிட்டது. எங்கள் பகுதியில் கூட நான் இருக்கக்கூடிய ஃப்ளாட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏரியாவில் நானும் தொடர்ந்து 2-3 நாளாக கொடுத்துட்டு வரேன். அதனால் ஏற்கனவே தொடர்ந்து நடக்கிற வேலையை தான் விநாயகம்ஜி அன்னைக்கு கார்த்தால கிருஷ்ணர் கோவிலில் வழிபாடை முடிச்சிட்டு கொண்டு போய் அன்னைக்கு முதல் வீடாக பார்த்து கொடுக்குறாரு, முதல் பத்திரிகையாக கொடுக்கல. இது ஒன்று முதல் கான்ட்ரவர்சிக்கான பதில்.
ஓகே.
அதில் முதல் வீடாக அன்னைக்கு வேலையை ஆரம்பிக்கும் போது அதுக்கு முதல் நாளே ஆரம்பிச்சாச்சு. அந்த கிருஷ்ணர் கோவிலில் போய் பூஜையை முடிச்சிட்டு முதல் வீடாக அன்னைக்கு முதல் வீடாக கொண்டு போய் கொடுக்குறாரு. தமிழகத்திலேயே முதல் வீடாக கிடையாது அது. அது ஒன்று. ரெண்டாவது கிளாரிஃபிகேஷன், இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரு நாத்திகருக்கு எப்படி கொண்டு போய் கொடுக்கலாம், அருமையான கேள்வி. இன்னும் சமூக வலைதளங்களில் களமாடுறவங்க கூட நல்ல வேளை ஈவே ராமசாமி இல்லை, ஈவே இருந்திருந்தால் அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துருப்பாங்க, வீரமணிக்கு எப்போ கொடுக்க போகிறீங்க, திருமாவளவனுக்கு எப்போ கொடுக்க போகிறீங்க?
கொடுப்பீங்களா?
இல்லை, நான் வந்து வரவேற்கிறேன்.
ஓகே
திருமாவளவனுக்கு கொடுக்கறத கூட நான் வரவேற்கிறேன். ஏன்னா திருமாவளவனை போய் ஒரு சில பேட்டியில் ஒரு சில பத்திரிகையாளர்கள், பாண்டே மாதிரி பத்திரிகையாளர்கள், ஒரு சில பத்திரிகையாளர்கள் கேட்கும்போது வெவ்வேறு காலகட்டத்தில், ஒரே நேரத்தில் இல்லை, அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, என்ன நீங்கள் வந்து இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜானுக்கு போகிறீங்க, அவங்களுக்காக நோன்பு இருக்கீங்க, கிறிஸ்மஸ் பண்டிகையில் கலந்துக்கிறீங்க, அதுக்கெல்லாம் போகிறீங்க, இதுக்கு ஏன் போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டபோது அதுக்கு அவர் சொல்கிற திருமாவளவன் சொல்கிற பதிலை வச்சே நான் சொல்கிறேன்.
ஓகே.
அவங்கெல்லாம் எங்களை கூப்பிடுறாங்க, இவங்களை என்ன கூப்பிடுறதில்ல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் சிதம்பரத்தில் அவர் ஓட்டு கேட்க போனார்னு கூட நினச்சிட்டு இருப்பாங்க. சிதம்பரம் தீட்சிதர்கள் கூட அவரை கூப்பிட்டாங்க, அதுக்காக அங்கே போனார். இப்போ உறுதியாக திருமாவளவனுக்கும் கொடுப்பாங்க, கொடுக்கணும். ஆனால் உறுதியாக திருமாவளவனுக்கும் இந்த இன்விடேஷனை கொடுக்கணும் ராமர் கோவிலுக்கு. ஏன்னா கட்டக்கூடாதுன்னு சொல்லி எதிர்த்தார் இல்லையா, அவர் எதிர்க்க எதிர்க்க தானே நாங்கள் வந்து திட்ட திட்ட திண்டுக்கல் வைய வைய வைரக்கல்னு ஒரு பழமொழி இருக்குது. அதுக்கேற்ப அவங்களுடைய எதிர்ப்பெல்லாம் மீறி தானே நம்ம செய்கிறோம். எந்த ஒரு வேலையுமே நம்ம எதிர்ப்பு இல்லாமல் செய்யும்போது அதில் சுவாரஸ்யம் இருக்காது. அந்த எதிர்ப்பை மீறி உன்னை மீறி நான் வரேன் பாரு அப்படிங்கும்போது நான் இது ஆணவத்திலேயோ திமிர்லேயோ கொழுப்புலையோ நான் பேசலை. நான் என்ன தயாநிதி மாறனா, திருமாவளவனா, ஸ்டாலினா அப்படிலாம் இல்லை அந்த சேப்பாக்கம் சேக்குவாரா ஆணவமாக பேசுறதுக்கு. நான் ஒரு எளிய விவசாயியின் மகன், பாஜகவின் கடைக்கோடி தொண்டன், RSSகாரர், ராமகோபாலன் வளர்ப்பு. அதனால் கடுமையான வார்த்தைகள் என்கிட்ட வராது. அதனால் இவங்க எதிர்ப்பை மீறி நம்ம வேலை செஞ்சு நம்ம சாதிச்சிட்டோங்கும் போது நீங்கள் எதிர்த்தீங்க, நாங்கள் செஞ்சிட்டோங்க அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் ஒன்று. திருமாவளவன் ஏற்கனவே சொல்லியிருக்காரு, எங்களை அவங்க கூப்பிட்றதில்ல, கூப்பிட்டா நான் போவேன் அப்படின்னு. அவர் என்னைக்கு வராரோ அது வரைக்கும் கூட நம்ம இன்விடேஷன் கொடுப்போம். உடனே பார்க்குற பல பேர் நினைக்கலாம் அவர் சனாதனத்தை ஒழிப்பேங்கிறாரு, இந்து மதத்தை ஒழிப்பேங்கிறாரு. அது அவருடைய அரசியல் நிலைப்பாடு, செய்யட்டும். கண்டிப்பாக தேர்தல் வருது. அதே திருமாவளவன் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு, 2024 ராமர் கோவில் கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிஜேபி ஆட்சியிலிருந்து இறக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது அவர் வைத்தறிச்சலில் சொல்கிறாரோ, பொறாமையில் சொல்கிறாரோ, இல்லை ஆற்றாமையில் சொல்கிறாரோ, எப்படி சொன்னாலும் அவருடைய கோரிக்கையை நாம் நிறைவேற்றிருக்கோம். என்னுடைய பார்வையில் அது அவருடைய கோரிக்கையாக தான் பார்க்குறேன். அதனால் அவருக்கும் உறுதியாக கொடுக்கணும், வீரமணிக்கும் கொடுக்கணும். ஏன்னா அந்த அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு பந்தி போட்டு சோறு போடுவாங்க எல்லாருக்கும். அதுக்குன்னே நம்ம வந்து நான் சொல்லுங்க அவரை ஓசிச்சோறுன்னு பார்க்குறவங்க யாராவது தப்பாக எடுத்துக்க போகிறாங்க. கலைஞர் கருணாநிதியின் பேரன் தான் அதை சொன்னது, அன்பு அண்ணன் மூக்க அழகிரியோட பையன்தான் அவரை ஓசிச்சோறு அப்படின்னு சொன்னது. அன்றைக்கி இப்போ எல்லாருக்கும் இலை போட்டு சோறு போடுவோம். அதுக்காகவாவது நம்ம வீரமணியை கண்டிப்பாக நம்ம கூப்பிடணும். நான் அவரை கொச்சைப்படுத்துறதுக்காக சொல்லலை, கடவுள் பிரசாதத்தை அவரும் சாப்பிடணுங்கிற அடிப்படையில் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி ஸ்டாலினுக்கும் இப்போ கவர்னருக்கு கொடுத்துருக்காங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்துருக்காங்க, தமிழக முதல்வருக்கும் கொடுத்துட்டாங்களா கொடுக்க போகிறாங்களான்னு தெரில. கண்டிப்பாக அவர் ஒத்துக்கிட்டாருன்னு டைம் கொடுத்தாருன்னா கொடுக்க போகிறோம். இதில் எந்த தவறுமே நான் தவறாக நினைக்கல. நீங்கள் கேட்ட கேள்வி ஒரு நாஸ்திகவாதிக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டதோடு இல்லாமல் அந்த வீட்டில் கொண்டு போய் ஏன் பத்திரிக்கை கொடுக்குறீங்க அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க.
இல்லை, ஏன் பத்திரிகை கொடுத்தீங்க அப்படின்றத கேட்கல, பத்திரிகை கொடுத்துருக்குங்க வருவாங்களா அப்படின்ற கேள்வியை தான்.
இல்லை, அவங்க வருவாங்க வரலைங்கிறது ரெண்டாவது பட்சம். நான் வந்து என்னுடைய வேலையை நான் செய்கிறேன்.
ஓகே,
இப்போ எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு நான் உங்களை கூப்பிட்றேன், கூப்பிடணுங்கிறது என்னுடைய கடமை. வரதும் வராதும் உங்கள் முடிவு.
வந்தாலையும் ஒரு அரசியல் இருக்கும், வரலனாலையும் ஒரு அரசியல் இருக்கும்.
அதை நான் அரசியலாக பார்க்கல, இதை ஒரு இறை பணியாக பார்க்குறேன், தேசிய பணியாக பார்க்குறேன்.
ஓகே,
வந்தால் அரசியல் ஆகிடும்னு அவங்க பயப்படலாம், வரலைன்னா தேசியவாதிகள் இந்துத்துவாதிகள் திட்டுவாங்கன்னு அவங்க நினைக்கலாம். ஆனால் பெரும்பான்மையான மக்களுடைய மன உணர்வுகளை மதிக்கிறது தானேங்க அரசியல்.
ஓகே.
அப்படி பார்த்தா அவர் மு.க. ஸ்டாலினாக இருக்கட்டும் அல்லது திருமாவளவனாக இருக்கட்டும், கண்டிப்பாக இவங்கெல்லாம் வந்து நான் அவ்வளவு ஏன் நான் ஜவஹர்லாவுக்கு கூட சொல்லுவேன், கண்டிப்பாக அவங்கெல்லாம் அயோத்தியில் வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நிலைப்பாடு. ஏன்யா அவங்க வந்து பொழுதேனிக்கும் ஆர்எஸ்எஸ் பிஜேபியை திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் கூட நினைக்கலாம். ஆர்எஸ்எஸ் பிஜேபி திட்டுறது அவங்களுக்கு அரசியலில் ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கையில் திட்டுறாங்க. ஆனால் இது ராமர் கோவிலுங்கிறது ஆர்எஸ்எஸ் மட்டுமோ பிஜேபிக்கு மட்டுமோ சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், அனைவருக்கும் பொதுவானதாக தான் நான் பார்க்குறேன். இதில் காஷ்மீர் முன்னாள் முதல்வர் என்ன சொல்கிறாரு, அவரோட வார்த்தையை நான் ஏற்றுக்கிறேன். நான் ஃபருக் அப்துல்லா அவர் என்ன சொல்கிறாரு, ராமர் கோவிலுக்கு என்ன பிஜேபி தான் அத்தாரிட்டியா?
ஃபரூக் அப்துல்லா.
அத்தாரிட்டி இல்லைங்க, நாங்களும் உங்களுடைய எதிர்ப்பை மீறி நாங்கள் போய் செஞ்சோம். நாங்கள் அந்த வேலையை செய்யறதுக்கு காரணம் உத்வேகம் கொடுத்தவர் அங்கே காஷ்மீரில் இருக்கிற ஃபரூக் அப்துல்லாலேருந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அண்ணன் திருமாவளவன், அண்ணன் மு.க. ஸ்டாலின் வரைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய எதிர்ப்பை காமிச்சதுனால தான் நாமளும் இறங்கி வேலை செஞ்சோம். அந்த எதிர்ப்பு இல்லைன்னா நாம் என்ன பண்ணணுமா, அட போடா எதுக்குடா நாம் போய் இது பண்ண போகிறோம் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சோர்வு வந்திருக்கலாம். இந்த விஷயத்தில் வந்திருக்காது. எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்திக்கு ஆலயம் அமைக்கப்பட வேண்டியதுங்கிறது 500 வருஷ கனவு. அந்த கனவு நினைவாதற்காக எத்தனையோ பேர் உயிர் தியாகம் செஞ்சவங்க. அந்த உயிர் தியாகம் வந்து அவங்க வந்து பட்டினி இருந்தோ உண்ணா நோன்பு இருந்தோ போனது இல்லாமல் அங்கே அகிலேஷ் யாதவோட அப்பா முலாயம் சிங் யாதவ் அவர் சரயு நதியில் எத்தனையோ பேரை சுட்டு கொன்னார். அந்த முலாயம் சிங் யாதவ் பையன் அகிலேஷ் யாதவுக்கும் அங்கே பத்திரிகை கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கருத்தியல் ரீதியாக தாக்குதல் நடத்தின இவங்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம், சுட்டு கொன்னவனுக்கும் உயிரை போக்கினவர்களுக்கும் கொடுத்துருக்கோம். அதனால கடவுளின் முன் அனைவரும் சமம்ங்கிற அடிப்படையில் தான் நாம் கொண்டு போய் பத்திரிகை கொடுத்துருக்கோம். இதில் இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம், இது கொடுக்கப்பட்டது பத்திரிகை அல்ல. இங்கே தமிழ்நாட்டில் எல்லா பத்திரிகைங்கிறது கவர்னருக்கு கொடுத்துருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் பத்திரிகை தான் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜியருக்கு கொடுத்துருக்காங்க. ஏன்னா அங்கே 4000 பேர் தான் அந்த கும்பாபிஷேகத்திலே கலந்துக்க முடியும்.
அனுமதி.
ஏன்னா இங்கே வந்து நம்ம ஒரு 10,000 பேர் கிளம்பி போகிறோம்னு வச்சுங்க, அதில் வாய்ப்பு இல்லைங்கிறதுனால கும்பாபிஷேகம் நடக்கிறது. அந்த கும்பாபிஷேகத்தை நீங்கள் என்ன செய்யணும், வீட்டில் கார்த்திகை மாதிரி விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னு சொல்கிறதோட இல்லாமல் அங்கேருந்து வந்த பிரசாதமாக வந்த அட்சதையும் சேர்த்து நம்ம அதில் கொடுக்குறோம். அந்த வீட்டில் விளக்கேற்றி நாம் அட்சதையும் அன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்க நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்னவங்களுக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படிங்கிறத விளக்கி தான் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுக்கறத அன்பு அண்ணன் கேசவ விநாயகம் அவர்கள் அவர் வாழ்ந்து மறைந்த கருணாநிதி இல்லத்துக்கு கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. அதில் நான் கொடுத்ததை மிகவும் சிறப்பாக கருதுறேன். ஏன்னா சில பேர் வந்து திட்டுறாங்க இல்லையா, நீங்கள் கூட நினைக்கலாம், யோ ஊருக்கு வழின்னா உனக்கு ஒரு வழியாயா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் ஏன் சிறப்பாக கருதுறேன்னா அதுக்கும் ஒரு பின்புலம் இருக்குது. வாழ்நாளெல்லாம் நாத்திகம் பேசின, இறக்கும் வரைக்கும் நாத்திகம் பேசின, இறக்கிறதுக்கு ஒரு 4-5 வருஷம் முன்னாடியே அவர் கூட ராமானுஜர் காவியம் எழுதினார்.
அதை வந்து நான் இதுலேயே அந்த நாத்திகம் பேசின கருணாநிதி வீட்டில் கருணாநிதி சம்சாரமாக இருந்தாலும் சரி, கருணாநிதியின் மருமகள் இப்போ முதல்வர்,
சமீபத்தில் கூட உதயநிதி அவர்கள் வந்து கள்ளிமண் பிள்ளையார் அப்படின்ற வாசகங்கள்லாம் பதிவு பண்ணியிருந்தார்.
இதை முடிச்சுட்டு நான் அதுக்கும் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். கருணாநிதியோட மருமகள் அருமை அக்கா அன்னையார் துர்கா ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டு வாசலில் எப்படி செருப்பை கழட்டி விட்டு போவாங்களோ அந்த மாதிரி நாத்திகத்தை வீட்டு வாசலில் விட வச்சுட்டு போனவங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இப்போ நமக்கு கடவுள் நாம் வந்து கடவுளை வணங்குபவர்கள், நாமெல்லாம் ஆஸ்திகர்கள். ஆனால் தயாளு அம்மாளும் மரியாதைக்குரிய அன்னியார் துர்கா ஸ்டாலின் அவர்களும் அந்த வீட்டில் புருஷனும் சரி மாமனாரும் சரி நாஸ்திகம் பேசுகிறவங்க. அதை மீறி அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. அதுக்கு தான் கிண்டலா மு க ஸ்டாலின் என்ன சொல்லிருக்காரு, என் சம்சாரம் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறாங்கன்னு பிஜேபி காரனை கேட்டால் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
என் மனைவி உண்மையை தான் நான் சொல்லியிருக்கேன்.
அதாவது உண்மையை தான் சொல்லிருக்காரு. ஏன் உண்மையை சொல்லிருக்காருன்னா அதுக்கு பின்னாடி இன்னொரு உண்மை இருக்குது, அதை மறைச்சிட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க அப்பா கருணாநிதி பகுத்தறிவு பேசினது அரசியல் பிழைப்புக்காக. இப்போ மு க ஸ்டாலின் பேசுகிற பகுத்தறிவு வந்து அவருடைய தன்னுடைய இருப்பை காண்பித்துக் கொள்வதற்காக அவர் பகுத்தறிவு பேசுகிறாரு. இந்து மதத்தை வசைப்பாடினா, இந்து கடவுள்களை வசைப்பாடினா நமக்கு சிறுபான்மையினர் ஓட்டு கிடைக்கும், நம்ம வந்து வேற இப்போ திராவிடர் கழகம் மாதிரி
இன்னைக்கும் சொல்கிறாருல, என் கட்சியில் 90% இந்துக்கள் தான் இருக்காங்க.
அது ஒரு பக்கம், அப்படி ஒரு உருட்டு இப்படி ஒரு உருட்டு, தென்னை மரத்தில் ஒரு குத்து பனை மரத்தில் ஒரு குத்துங்கிற கதையாக அவர் அந்த வடிவேல் ஜோக்கு மாதிரி தான் அது. இந்த பக்கம் என்ன சொல்லுவார், 90% இந்துக்கள்பார். அப்புறம் இந்த பக்கம் என்ன சொல்லுவார், இந்துக்கள்னு இந்துன்னே ஒரு மதம் இல்லைம்பார். அவர் எப்படி வேணாலும் உருட்டுவார், அவர் வாய் அவர் உருட்டு. அதனால நாம் அதை போய் கேள்வி கேட்க முடியாது இல்லையா? ஜனநாயக நாடு, அதனால தான் கேள்வி கேட்குறோம். அவங்க அப்பா கருணாநிதி பிழைப்புக்காக பகுத்தறிவு பேசினவர். இவர் ஸ்டாலின் வந்து தன்னுடைய இருப்பை காண்பித்துக் கொள்வதற்காக பகுத்தறிவு பேசுகிறவர். நீங்கள் உதயநிதிக்கு சொன்னீங்க இல்லைங்களா, களிமண் பிள்ளையாருன்னு காமிச்சு இதெல்லாம் பேசினாருன்னு.
ஆமாம்,
அவருடைய பகுத்தறிவு பேசுறது இருக்கு பார்த்தீங்களா, அது ஆராயப்பட வேண்டிய பகுத்தறிவு. ஏன்னா என்னுடைய மனைவி கிறிஸ்துவர், நான் எங்கள் வீட்டில் நாங்கள் சாமி கும்பிட மாட்டோம், வீடு கட்டினோடனே எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போய் காமிச்சேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு பூஜை ரூம் எங்கடா அப்படின்னு கேட்டாங்க. இதுதான் ஒரு பாரத தாயின் சிறப்பு. அன்னை துர்கா அம்மையார் இருக்காங்களே, அவங்களையும் சரி அவங்க மாமியார் தயாளு அம்மாவையும் நான் கையெடுத்து நான் வணங்குறேன் அவங்கள. ஏன்னா ஒரு வீட்டில் எல்லாருமே வந்து ஊருக்கு ஒரு வழினா வேற ஒருத்தனுக்கு ஒரு வழிங்கிற கதையாக இவங்கெல்லாம் ஆப்போசிட் டைரக்ஷனில் போகும்போது அவங்க மட்டும் இந்த மண்ணின் மாண்பை காப்பாற்றும் விதமாக இந்த பகுத்தறிவுலாம் வீட்டு வாசலில் செருப்பு போடுற இடத்தோட வச்சுக்கன்னு வீட்டுக்குள்ளே அந்த பகுத்தறிவை அலோவ் பண்ணாமல் வீட்டில் பூஜை அறை வைத்திருந்து வீட்டுக்குள்ளே பூஜை புனஸ்காரங்கள் செய்து கோபூஜை செய்து அந்த நதிகளை வணங்கி, மரங்களை செடி கொடிகளை அனைத்தையும் வணங்கி, அனைத்து இடத்து நீக்கமரன் அனைத்து இடத்திலையும் நிறைந்திருப்பவன் தான் இறைவன். எல்லா விலங்குகள் மத்தியிலையும் இறைவன் இருக்கின்றான் என்பதுதான் இந்து மதத்தின் உயர்வுக்கு காரணம். உயர்ந்த சிந்தனை, தர்ம சிந்தனையை போதிக்கின்ற அத்தனை விஷயங்களையும் தன்னுள்ளேயே எடுத்துக்கொண்டவர்கள் துர்கா அம்மாவும் அவங்க மாமியார் தயாளு அம்மாவும். அதனால இப்படி ஒரு சனாதனிக்கு பல்வேறு எதிர்ப்புகள் ஊருக்கெல்லாம் அரசியல் பேசிட்டு அரசியலுக்காக பகுத்தறிவு பேசிட்டு வந்தாலும் வீட்டுக்குள்ள வரும்போது உன் பகுத்தறிவை வெளியிலேயே வச்சுக்க அப்படின்னு சனாதனவாதியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த அம்மாவிற்கு கொடுத்தது சால சிறந்ததாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
இல்லை, கடந்த மாதம் நடந்த கிறிஸ்துமஸ் விழாவில் கூட உதயநிதி அவர்கள் பேசும்போது சொல்கிறாரு, நீ என்னை வந்து கிறிஸ்துவனா நினச்சா நான் கிறிஸ்துவன், முஸ்லீமாக நினச்சா முஸ்லீம், இந்துவாக நினச்சா இந்துன்ற.
கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவரா நினைச்சா கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிறவங்க அது எப்படி வேணாலும் அவங்கவுங்களுடைய இதுக்கு நம்ம விட்டுருவோம், நம்ம அதுக்குள்ளே போவேணாம். அதுக்கு தான் நான் சொன்னேன், கலைஞர் வந்து பஞ்சத்துக்கு அரசியல் பேசினவர், இவர் வந்து அவர் கலைஞர் பிழைப்புக்கு அரசியல் பேசினவர், இவர் இருப்பை தக்க வச்சுறதுக்காக ஸ்டாலின் பகுத்தறிவு பேசுகிறாரு. உதயநிதி ஸ்டாலின் பேசக்கூடிய பகுத்தறிவு தான் ஆராயப்பட வேண்டியது. ஏன்னா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள் ப்ரோ, ஆமாம், சிவன் தமிழ்நாட்டு கடவுள், ராமன் வடநாட்டு கடவுள் ப்ரோ அப்படின்னு ஆரம்பிப்பான். நாமெல்லாம் தமிழர் ப்ரோ, அவன்லாம் ஆரியன் ப்ரோ அப்படின்னு ஆரம்பிப்பான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான், ஃபஸ்ட்டு தமிழன் ஆரியன்மா, வடவர் தமிழர்மா, அப்புறம் பாப்பான் பார்ப்பனர் அல்லாதவன்பா, அதுக்கப்புறம் ராமர் வடநாட்டு கடவுள், சிவன் தென்னாட்டு கடவுள்மா, இப்படி வந்துட்டே இருந்து சிவனை நீங்கள் கும்பிட்டீங்கன்னா ப்ரோ நமக்கெல்லாம் கருப்புசாமி, நம்மளுக்கெல்லாம் எல்லை தெய்வங்கள் தான், காவல் தெய்வங்கள் தான் நம்ம கடவுள்மா. அப்புறம் நீங்கள் அதையும் நீங்கள் கும்பிட்டீங்கன்னா சண்டே சர்ச்சுக்கு வரீங்களா ப்ரோ அப்படிமா. அந்த மாதிரி இவர் தான் பகுத்தறிவு பேசுகிறவர் தான், இந்த சண்டே பகுத்தறிவு பேசுகிறவர் தான், சண்டேக்காக பகுத்தறிவு பேசுகிறவர் தான் உதயநிதியாக நான் பார்க்குறேன். அதனால் அண்ணன் கேசவ விநாயகம் கொண்டு போய் அந்த வீட்டில் இந்த ராமஜென்மபூமிக்கான அந்த அழைப்புதழை கொடுத்ததை நான் வரவேற்கின்றேன். இதே போன்று யார் யாரெல்லாம் பகுத்தறிவு பேசுகின்றார்களோ, யாரெல்லாம் இந்த மண்ணின் மாண்பிற்கு எதிராக பேசுகின்றார்களோ அனைவருக்கும் இந்த கருத்தை கொண்டு போய் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதுதான் என் ஆசை. பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா மற்றும் குருஜி கோல்வல்கர் வழியில் செயல்படுகின்ற எந்த சுயம் சேவகனாக இருந்தாலும் சரி, எந்த தேசியவாதியாக இருந்தாலும் சரி, ராமகோபாலன் வழியில் செல்லக்கூடிய எந்த ஒரு தேசியவாதியாகவும் இந்துத்துவாதியாக இருந்தாலும் சரி, இதை நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி ராமகோபாலன் இன்னும் ஞாபகம் வருது. 2005 இந்த மாதிரி தான் கிருஷ்ணரை பற்றி ரொம்ப தாறுமாறாக வீரமணி பேசிகிட்டு இருந்தார். அது வரைக்கும் வீரமணி வந்து ஜெயலலிதாக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தார். அப்போ வந்து கருணாநிதியை வந்து தீக்காவிற்கு துரோகம் இழைத்தவர், கருணாநிதி வந்து விலை போனவர் அப்படின்லாம் தாறுமாறாக விமர்சிச்சுட்டு இருந்தார். ஜெயலலிதாக்கு பின்னாடி இருந்து தான் வீரமணி இதெல்லாம் விமர்சித்தார். அது ஏன் உச்சம், அது எல்லாத்துக்கும் உச்சமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கருணாநிதி கைது செய்யப்பட்ட போது ஐயோ கொள்றாங்களே கைதும் போது, இதே வீரமணி கைது செய்கிறாங்க வான்னா போக வேண்டியதானே, ஏன் டிராமா கிரியேட் பண்ணுறாரு அப்படின்லாம் சொன்ன வீரமணி அதுக்கப்புறம் இவங்க பிழைப்புக்காக ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்க. அப்போ கிருஷ்ணரை பற்றி ரொம்ப கேவலமாக பேசி இது பண்ணும்போது முரசொலியில் அந்த கட்டுரையும் எடுத்து மறைந்த கருணாநிதியை பிரசுரித்திருந்தார். அதற்காக பகவத்கீதையை பற்றின புஸ்தகத்தை கொண்டு போய் மறைந்த வீரத்துறவி ராமகோபாலன் அவர்கள் கருணாநிதிகிட்ட கொடுத்தாரு. அப்போ வந்து நம்ம அதையும் அப்போ வீரத்துறவி ராமகோபாலனையும் இவங்க விமர்சிக்கிறாங்களா? விமர்சிக்கிறவங்க எல்லாத்தையும் விமர்சிப்பாங்க. ஆனால் அவங்க உணர்வுகளை நான் புரிஞ்சுக்கிறேன். ஆனால் டாக்டர் ஹெட்கேவார், குருஜி கோல்வல்கர், பண்டிட் தீனதயாள் உபாத்யாயா, வீரத்துறவி ராமகோபாலன் போன்றவர்கள் அனைவருமே வாழ்ந்து காண்பித்தது என்னன்னா, ஓ சித்தாந்தத்தை எதிர்த்தா எதுக்கட்டும், ஆனால் அவனை புறக்கணிக்காத நீ அப்படின்னு சொன்னதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு நம்ம எதிர்ப்பவன் நாளைக்கு சுயம் சேவக்காக இருக்க போகின்றவன், நாளைக்கு அவனும் இந்துத்துவ பணியில் இந்து தேசிய பணியில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வான் என்பதை மட்டும் பார். வெறுப்பை விதைக்காதே, அன்பை விதை என்று சொன்ன அதே வழியில்தான் அண்ணன் கேசவ விநாயகம் அவர்களும் பயணித்துள்ளார். அதனால் அவசியம் கண்டிப்பாக வரவேற்கின்றேன். அவர் செய்த செயலை முழு மனதாக ஆதரிக்கின்றேன்.